இந்த தேன்மொழியினுடைய மகள் தான் நம்ம ஆகாஷ் பாஸ்கர் காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறார். ஆகாஷ் பாஸ்கரால 1000 கோடி ரூபாய்க்கு திரைப்படத்துறையில் ஏவிஎம் பிக்சர்ஸை விட, ஜெமினி பிக்சர்ஸை விட பெரிய ஜாம்பவான்களாக இருந்த Gemini Pictures, AVM Pictures,
RB Chowdhury, RB Chowdhury.
RB Chowdhury பல முதலாளிகள் பூரா சினிமா தேட்டர் மூடிட்டு ஓடியே போயிட்டான். கோடம்பாக்கத்தில் 1000 கோடி ரூபாய் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டு, 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக 1000 கோடி ரூபாயில் ஒரு 100 கோடி ரூபாய் தான் லாபம் வரும். மீதி எல்லாம் திரைப்படத்துறையில் காணாமல் போயிடும். ஏவிஎம் ஸ்டுடியோவை திரும்பி சினிமா எடுக்கிறத நிறுத்திட்டான். ஜெமினி ஸ்டுடியோ முடிஞ்சே போச்சு. பொய்யாமொழி தான் இப்போ அமைச்சர். அவரால் சம்பாதிக்கப்பட்ட பல ஆயிரம் கோடியை, சில ஆயிரம் கோடியை ஆகாஷ் பாஸ்கருக்கு கொடுக்கப்பட்டு
எப்படி ஐயா ஒரு சாமானியனால ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட டேர்ன் ஓவர் பண்ண முடியல, ஆனா ஒரே நாள்ல பல கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்களே எப்படி?
4 வருஷம் முடிஞ்ச போது இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறாங்க. இந்த பணத்தெல்லாம் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பணம் பதுக்கப்படுகிறதை எப்போ பிடிச்சிருக்கணும்? வாக்காளருக்கு 2000 ரூபா கொடுக்கணும். அப்போ 2 லட்சம் வாக்காளர்களுக்கு 40 கோடி ரூபா கொடுக்கணும். அப்போ இந்த பணங்கள் பூரா ஆகாஷ் பாஸ்கரை போன்ற பல ஆகாஷ் வீடுகளுக்கு முடக்கப்பட்டு விட்டது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Green Park Coaching Center. All India First Rank. 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, dawn pictures தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கர் யார் அப்படின்ற கேள்விதான் இப்ப எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. ஏன்னா அவங்க வீட்ல இருந்து எல்லா இடங்களையும் ed raid நடந்திருக்கு. இதுக்கு முன்பாக திருமணத்தப்போவே இவர் யார், இவர் இவ்வளோ கிராண்டா பண்றாரு, அந்த பெண் அந்த மாதிரியான ஒரு பெண் இவ்வளோ ஒரு பெரிய குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்திருக்காரு அப்படின்னு பேசப்பட்டாரு. இப்போ இடி ரைட்ல மறுபடியும் அவரை பத்தி பேசுறாங்க. யார் இவர், அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க ஐயா.
இல்லை, இந்த ஆகாஷ் பாஸ்கர் 21 தேர்தல் நடந்த பொழுதே அவர் வீட்டிலிருந்து கணக்கில் வராத பணம் 5 கோடி ரூபாய் எடுத்தாங்க.
கணக்கிலே வராத பணம்.
அப்போது கடைசி நேரத்தில் இந்த 5 கோடி ரூபாய் வருமான வரித்துறையிடம் மாட்டுப்பட்டது. பல நூறு கோடி கடத்தப்பட்டது. தேர்தல் நேரத்தில் இவர் வீட்டில் அந்த பணம் அடைக்கலமாகி இருந்தது. நீங்கள் தேர்தல் நேரத்தில் திமுகவை பொறுத்தவரை திமுக என்ன செய்யும்னா, கட்சிக்காரரிடம் அந்த பணத்தை கொடுத்து வைப்பதில்லை. ஏன்னா கட்சிக்காரன் 50 கோடி 100 கோடி எடுத்துட்டு திமுக காரன் அதிமுக போயிடுவான், அதிமுக திமுக வந்துடுவான். அமமுக போன தேர்தலில் 1000 கோடி ரூபாய் சசிகலா கொடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒரு வியூகம் வகுத்தார்கள். 2019 1000 கோடி ரூபாய் 40 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ஆளுக்கு 25 கோடி ரூபாய் பிரித்து கொடுத்தாங்க. 25 கோடி வேண்டி அடுத்த நாள் காலையெல்லாம் ஏடிஎம்கள் சேர்ந்துட்டான். அடுத்த நாள் காலையில் அத்தனை பேரும் திருப்பூர் சிவசாமி உட்பட அத்தனை பேரும் ஏடிஎம்கள் சேர்ந்தான். திருடனுக்கு தேள் கொட்டியதை போல சசிகலாவும் கேட்க முடியல, டிடிவி தினகரனும் கேட்க முடியல. அதே நிலைமை தான். அப்போது இந்த ஆகாஷ் பாஸ்கருடைய அப்பா பாஸ்கர் மிக சாதாரணமாக திருச்சியில் டிரான்ஸ்போர்ட் வச்சிருந்து எல்லாம் லாஸ் ஆகி பஸ்ஸெல்லாம் காயிலாங்கடைக்கு போய் பஸ்ஸு செட்டை வாடகைக்கு விட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதுதான் இவருடைய நிலைமை. இந்த பாஸ்கர் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் ஒரு பெரிய இடத்து பெண் யாருன்னு கேட்டால் கருணாநிதி வீட்டு குடும்பத்தைச் சேர்ந்த கருணாநிதியுடைய மூத்த மகன் மூக்கா முத்து. மூக்கா முத்துவுடைய மகள் தேன்மொழி. தேன்மொழியை கருணாநிதி எங்கே கொடுக்குறாருன்னா, ஒரு ஆச்சாரமான முதலியார் குடும்பம், கெவின் கேர் ரங்கநாதன் கடலூரில், சிக்கா ஷாம்பு, இப்படி பல தொழிலதிபர் முதலியார் குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு கருணாநிதி என்ன பண்ணுவார், கனிமொழியை தேடி நாடார் குடும்பத்துக்கு கொடுத்தார்.
ஜாதி பார்த்து கொடுத்துட்டு இருக்காருன்றீங்க.
பெரிய ஜாதியாக இருக்கணும், பெரிய அரச குடும்பமாக இருக்கணும். கருணாநிதி பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் தேடி தான் கொடுப்பார்.
ஆனா பேசுறதெல்லாம் அப்படி இருக்காது ஐயா.
இல்லை ஏமாத்துவதானே, பேசுறது பூரா ஏமாத்துறது தானே. மக்களை 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறானே இந்த முட்டா பையன். அப்போ பெரிய முதலியார் குடும்பத்தில் கொடுக்கணும்னு தான் கெவின் கேர் ரங்கநாதன் குடும்பத்துக்கு கொடுக்குறாரு. ரங்கநாதன் மகனுக்கு மூக்கா முத்துனுடைய மகள் தேன்மொழியை கொடுக்குறாரு. இந்த தேன்மொழியினுடைய மகள் தான் நம்ம ஆகாஷ் பாஸ்கர் காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் செய்த பிறகு இவருடைய நிலைமையே மாறி போகுது. யாருடைய வீட்டு பெண்ணு? கருணாநிதி குடும்பத்து வீட்டு பெண்ணு. அப்போ மிக எளிதாக ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. இவரால் கொண்டு போய் விடப்பட்டவர் தான் ரத்தீஷ், உதயநிதியுடைய நெருக்கமான நண்பர். பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு, பல ஆயிரம் கோடி, 1 கோடி 2 கோடி இல்லை. அப்போ அந்த ரத்தீஷ் எல்லாம் அந்த விளையாட்டு பசங்க பூரா எதை சொன்னாலும் தலைமைச் செயலாளர்லேருந்து உள்துறை செயலாளர்லேருந்து அத்தனை செயலாளர்களும் செஞ்சு கொடுக்குறாங்க. இதனால இவர்களுக்கு இந்த லைசன் ஒர்க் பண்ணி பல ஆயிரம் கோடியை சாதாரணமாக எடுக்க முடியுது.
இப்போ அதே நிலைமை தான். இப்போ அந்த ஆகாஷ் பாஸ்கரு நான் எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணும்னு வர்றார். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். சாதாரண நபராக வாழ்க்கை ஓட்டுறார். வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியல. ஆனால் நீங்கள் இப்போ கல்லூரி காலத்தில் இந்த பெண்ணை காதல் வலையில் வீழ்த்திய பிறகு இது 2 பேருக்குமான திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த பிறகு ஆகாஷ் பாஸ்கர் ஒரு அவங்க அப்பா பஸ் கம்பெனியை மூடிட்டார். இப்போ டிரான்ஸ்போர்ட்டு 50 பஸ், ஒரு பஸ்ஸு எல்லாமே குறைந்தபட்சம் வோல்வா பஸ் 1.5 கோடி 2 கோடி.
ம். அப்பா!
அப்போ 50 பஸ்ஸு 100 கோடிக்கு இப்போ பெரிய டிரான்ஸ்போர்ட்டு. நீங்கள் அதே போல் JRR சொர்ண மஹால் பெரிய நகைக்கடை. இதெல்லாமே யார் வழியா? மனைவி வழியாக திமுக அரசில் திமுக அமைச்சர்களுடைய பணம் அப்படியே அங்கே போய் சேருது. இது பூரா அன்பில் பொய்யாமொழியினுடைய மகேஷ் பொய்யாமொழியினுடைய பணம்னு சொல்கிறாங்க.
இது எல்லாமே.
இது எல்லாமே மகேஷ் பொய்யாமொழி நோபல் ஸ்டீல் ஃபேக்டரின்னு ஒரு பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி இருக்குது. ஆசியாவிலே பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி.
ம்.
அந்த ஸ்டீல் ஃபேக்டரியினுடைய எம்டியாக இருந்தார். அது எங்கே இருக்குன்னா நம்ம செங்கல்பட்டு தாண்டி இருக்குது. நம்ம விஜயகாந்த் ஆண்டாள் அழகர் கல்லூரிக்கு பின்னாடி.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஆசியாவிலேயே பெரிய பழைய இரும்பெல்லாம் கொண்டு போய் இரும்பாக உருக்கக்கூடிய ஸ்டீல் ஃபேக்டரி. அதனுடைய டேர்ன் ஓவர் 8000 கோடி வருஷத்துக்கு.
மாசத்துக்கா? வருஷத்துக்கு.
8000 எல்லாமே பல ஆயிரம் கோடி தான்.
கோடி. ம்.
1 கோடி 2 கோடிலாம் இல்லை. மக்கள் தான் எங்கே இருக்கா? தெருக்கோடியில் இருக்கான்.
தெருக்கோடியில இருக்கு.
அப்போ இந்த 8000 கோடி ரூபாய் வைத்து திமுக குடும்பத்துக்கு சொந்தமான இந்த நோபல் ஸ்டீல் ஃபேக்டரியில் தான் இவர் இருந்தார். இந்த ஸ்டீல் ஃபேக்டரி யாரிடமிருந்து வாங்கப்பட்டதுன்னா புதுவை அப்துல்லா அக்கா கணவர்கிட்ட வாங்கப்பட்டது 8000 கோடிக்கு. திமுக குடும்பத்துக்கு சொந்தமானது. திமுக குடும்பத்தினுடைய மிக நெருக்கமான நபர் தான் இந்த மகேஷ் பொய்யாமொழி.
நிச்சயமா. உதயநிதியோட மிக நெருங்கிய நண்பர்.
நெருங்கிய நண்பர். நண்பர் என்ன ஆராய்ச்சி பண்ணால் அது ரொம்ப நீளமாக போகும்.
ம்.
அப்போது இந்த ஆகாஷ் பாஸ்கர் இந்த குடும்பத்திற்கு வந்த பிறகு இவரிடம் பல கோடி பணம் கொடுத்து வைக்கப்படுகிறது. எதுக்கு? தேர்தல் வருது. தேர்தலில் பல ஆயிரம் கோடி ரூபாய் தேர்தலுக்கு தேவைப்படுது. ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபாய் தேவைப்படுது. ஒரு தொகுதியில் 2 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. ஒரு வாக்காளருக்கு 2000 ரூபாய் கொடுக்கணும். அப்போ 2 லட்சம் வாக்காளர்களுக்கு 40 கோடி ரூபாய் கொடுக்கணும். கொடுத்தா தான் திமுக மீண்டும் உதயசூரியன் உதிக்கும். அப்போ இந்த பணங்கள் பூரா ஆகாஷ் பாஸ்கரை போன்ற பல ஆகாஷ் வீடுகளுக்கு முடக்கப்பட்டு விட்டது.
இப்படி முடக்கப்பட்ட பணம் தான் எங்கே போய் சேருதுன்னா கோடம்பாக்கத்துக்கு போய் சேருது.
கோடம்பாக்கத்துல எதுக்காக போய் சேருது?
கோடம்பாக்கத்தில் திரைப்படத்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட்.
இப்படி வாங்கி இப்படி போடுறது.
அந்த படத்தில் நீங்கள் கோடம்பாக்கத்தில் 1000 கோடி ரூபாய் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக 1000 கோடி ரூபாயில் ஒரு 100 கோடி ரூபாய் தான் லாபம் வரும். மீதி எல்லாம் திரைப்படத்துறையில் காணாமல் போயிடும். ஏவிஎம் ஸ்டுடியோவை திரும்பி சினிமா எடுக்கிறத நிறுத்திட்டான். ஜெமினி ஸ்டுடியோ முடிஞ்சே போச்சு. சௌத்ரி காணாமே போயிட்டார். இப்படி பல சினிமா கம்பெனி இழுத்து மூடப்பட்டது. ஆனால் இது போன்ற கள்ளப்பணங்களை உருவாக்குற இடமா எது மாறி இருக்கு?
சினிமா
கோடம்பாக்கம் மாறி இருக்கு. இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கர் ஒரு ஒரு படத்தை பூராமே என்னன்னு கேட்டிங்கன்னா idly kadai
தனுஷ் படம்.
250 கோடி ரூபாய் முதலீடு. இப்போ இதை red jaint தான் பண்ணுவாங்க. red jaint உதயநிதி கம்பெனி அடுத்த முதலமைச்சர் நாற்காலிக்கு நோக்கி அவரை நகர்த்துறாங்க. இப்படி முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்த்துகிற பொழுது இப்போ சினிமா கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா அது எதிர்கட்சி ஆளுங்கட்சியெல்லாம் இன்கம் டேக்ஸு, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, ஐடிஇ எல்லாம் வந்து எங்கே உதயநிதியை தூக்கிடும். அதனால் உதயநிதி இப்போ சைலண்டாக இருக்கார். உதயநிதிக்கு பதிலாக இவர் ஜூனியர் உதயநிதி.
சப்ஸ்டிடியூட்டா போட்டிருக்காங்க.
இதுதான் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா பராசக்தின்னு ஒரு படம், சிவகார்த்திகேயன் எத்தனை கோடி?
சிவகார்த்திகேயன் படம்.
400 கோடியா?
அப்பா.
400, ஒரு கோடிக்கு 100 லட்சம். அப்போ 400 கோடினா 4000 லட்சம். இந்த பணம்லாம் எங்கிருந்தே வந்துச்சு? பஸ் கம்பெனியை மூடிட்டு பஸ்ஸு செட்டை வாடகை விட்டு பொழைத்த குடும்பம் இந்த ஆகாஷும் அவங்க அப்பா பாஸ்கரும்.
அது மட்டும் இல்லாம இதய முரளி படத்தையும் இவர் டிரெக்ஷன் பண்றாரு.
அப்போ அதுக்கு ஒரு 200 கோடி, சிம்பு படத்துக்கு ஒரு 100 கோடி, எல்லா கோடிகளை கணக்கு பார்த்தா ஒரு 1000 கோடி ரூபா கணக்கு வருது. இப்போ இத்தனை நாள் இந்த வருமான வரித்துறை என்ன பண்ணா, தூங்கிட்டே இருந்தான். திடீர்னு முழிச்சு ஒரு மாதம் 2 மாத காலமாக இதை பூரா தேடி பிடிச்சி எங்கே பணம் போகுது, எத்தனை படம் எடுக்கிறாரு, யார் யாருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, இந்த கணக்கெல்லாம் ஒரு மாத காலம் இன்கம் டேக்ஸுடைய உளவுத்துறை ஆட்கள் தேடி பிடிச்சி நின்று போன படத்தெல்லாம் இவர் தான் ஆரம்பிக்கிறார்.
ஐயா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதன் காரணமா கூட அரசியல் சூழ்ச்சியினால இந்த இடி ரைட் நடக்குதுன்னு சிலர் பேசுறாங்க.
ஏங்க, திருடனை போலீஸ் பிடிச்சா அரசியல் சூழ்ச்சியா?
இத்தனை 1000 கோடி ஆகாஷ் பாஸ்கருக்கு எப்படி வந்தது?
இவ்வளோ நாள் அது தெரியலையா, இப்பதான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, எப்போ தெரிஞ்சாலும் திருடன் திருடன் தானே.
நிச்சயம்.
3 மாதம் கழிச்சு பிடிச்சாலும் போலீஸுக்கு அப்பப்போ கொஞ்சம் காசை கொடுத்து தப்பிச்சிருக்கலாம் ஏட்டையாவுக்கு. ஏட்டையாவுக்கு 500 ரூபா கொடுத்தா போதும், நீ போடா அனுப்பிச்சி விட்ருவார். ஏன்னா அவருக்கு வறுமை. போலீஸ் சம்பளத்தை வாங்கி புள்ள குட்டியை படிக்க வைக்க முடியாது, வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, போலீஸ் குவார்ட்டர்ஸில் மெயின்டைன் பண்ண முடியாது. 2 பெண் குழந்தை இருந்துன்னா நகை போடணும். ஏட்டையாவுக்கு வர சம்பளத்தை என்ன பண்ணுவார்? என்ன பண்ணுவார்? கை நீட்டியே ஆகணும். நம்ம நாடு சட்டம் அப்படி தான் இருக்கு.
ஏட்டையா மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படித்தானே பண்றாங்க.
நான் குறைந்தபட்ச கடைசி போலீஸுடைய கடைசி ஆள் யார்? ஏட்டையா. நமக்கு தெரிஞ்ச ஏட்டையா தானம்மா. நம்ம என்ன டிஜிபி ஐஜிபி வாங்க முடியும்? வடிவேல் சொல்கிற மாதிரி இம்புட்டு அவசரமான அதிகாரியை நாங்கள் பார்த்ததே இல்லைங்க எங்கள் ஊரில். அப்போ காவல்துறையில் நமக்கு தெரிஞ்ச ஆள் யாரு? ஏட்டையா தான்.
ஏட்டையா
ஏட்டையா ரோட்டு மேலே போகிறாரையா, இப்படி படம் வந்தால் எல்லாமே ஏட்டையா கதை தான். இப்போ நமக்கும் தெரிஞ்சது ஏட்டையா தான். அப்போது 1000 கோடி ரூபாய் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள சினிமா துறையில் முதலீடு செய்யக்கூடிய இவ்வளோ பெரிய ஆள் யாருன்னு இப்போ தான் நம்ம ஐடி ஏட்டையாவுக்கே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச பிறகு போனால் தோண்ட தோண்ட என்ன கிடைக்குது?
பணமா கிடைக்குது.
பணமாக கிடைக்குது, மூட்டை மூட்டையாக கிடைக்குது. அப்போ 1000 கோடி ரூபாய் என்பது இந்த மக்களுடைய வரிப்பணத்தை அப்படியே கொள்ளையடித்து வீட்டில் பதுக்கி வைப்பது தான் அரசியல். இதுதான் அரசு. இதற்கு உடந்தை முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் முறை, தலைமைச் செயலாளர் வரை அத்தனை அதிகாரிகளும் இதற்கு உடந்தை. இல்லைன்னா 1000 கோடி எப்படி திருட முடியும்? நீங்கள் மனிதாபிமானம் உள்ள உள்துறை அமைச்சராக, சாரி உள்துறை செயலாளராக இருந்த அமுதா போன்றவர்கள்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டை வேண்டாயா, இந்த உள்துறையே வேண்டாம், என் ஆளை விடுங்கன்னு தப்பி ஓடுகிறார்கள். நேர்மையான அதிகாரிகள் வேலை பார்க்க முடியல.
அந்த அளவுக்கு இப்ப மோசமாயிடுச்சா?
கண்டிப்பா. அப்ப எப்படி இந்த 1000 கோடி வந்தது ஆகாஷ் பாஸ்கருக்கு? இதை என்ன கேட்டா தமிழ்நாடு முழுக்க பல ஆகாஷ் பாஸ்கர் வீடுகளிலே பணம் முடக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆகாஷ் பாஸ்கரை நீங்கள் தனுஷை வச்சு படம் எடுக்கிறாருன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனால் நீங்கள் ஹாலிவுட்டில் படம் எடுப்பார். அப்போ இந்த அளவுக்கு திரைப்படத்துறையில் முதலீடு செய்யக்கூடிய இன்னைக்கு ஒரே கட்சி திமுக தான். திமுகவும் நீங்கள் எந்த குடும்பம்?
கருணாநிதி.
உதயநிதி குடும்பம் தான். இவர்களால் மட்டும்தான் இப்படி தனுஷை வச்சு, சிவகார்த்திகேயனை வச்சு, சிம்பு நின்று போன படம்,
அதுவும் ஒரு குறுகிய காலத்திலேயே.
சிம்புவுடைய நின்று போன படம், எல்லா படத்தையும் எங்கெங்க படம் ஷூட்டிங் பணம் இல்லையா என்கிட்ட கொடு, நான் எடுக்கிறேன். எல்லா நடிகர்கள், ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளை அத்தனை பேருக்கு என்ன சம்பளம், சம்பளம் கொடுக்க முடியாமல் நின்று போன படம் ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை இவர் அண்டர்டேக் பண்ணிக்கிறார்.
ஏன் படங்களை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பிளாக்கை ஒயிட் ஆக்கிடலாம். அந்த படம் படம் ஓடு, படம் ஒரு 50 கோடி ரூபாய் வசூலாச்சுன்னா ஒரு சைபரை சேர்த்திக்கலாம்.
சுலபமான முறையில் ஆக்கிடலாம்.
எவ்வளோ ஆயிரும்? 50 கோடி எத்தனை கோடி ஆகும்? 500 கோடி ஆயிரும்.
இது சினிமாவில் மட்டும்தான் முடியும். வேறு ஜவுளி கடையிலையோ வேறு எந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயோ பல நாள் ஆகும். 3 மாதம் ஒரு பட்ஜெட்டு.
அதனாலதான் பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர்கள் ஆகிறாங்களா?
எல்லாம் கள்ளச்சந்தை முதலாளிகள், எல்லாம் திருட்டு முதலாளிகள். நீங்கள் இப்போ நம்ம கல்யாணம் நடந்தது கல்வி கொள்ளையர் ஐசரி கணேஷ், அவர் இந்த சினிமாக்குள்ள பல ஆயிரம் கோடியை முதலீடு பண்ணியிருக்கார். அத்தனை சினிமாக்காரர் எங்கே படுத்து கிடக்கிறான்? ஐசரி கணேஷ் கல்யாண மண்டபத்தில் படுத்து கிடக்கிறான். அவ்வளோ பேரும் போயிட்டான். ஏன்? பணம் எடுத்தால் ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. வியர்வை நாத்தத்தில் அந்த பசங்க பிள்ளைங்களை பெற்ற விவசாயி, மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன், கட்டட வேலை செய்கிறவன் பூரா தன்னுடைய குழந்தை படிக்கணும்னு கொண்டு வந்து லட்ச லட்சமாக கட்டுறான்.
ம்.
எங்கே?
காலேஜ்.
காலேஜில். அது பூரா சினிமா மேக்கப் போடுறதுக்கு பல ஆயிரம் கோடி திருப்பி விடப்படுகிறது. இந்த கேவலம் கூத்து பூரா எங்கே? தமிழ்நாட்டில் தான். இப்போ திடீர்னு ஆகாஷ் பாஸ்கர் முளைச்சிட்டார்.
ம்.
பல ஆகாஷ் பாஸ்கர்கள் முளைச்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த பணம் முழுக்க அரசியலில் கள்ளப்பணமாக, கள்ளச்சந்தை பணமாக, கணக்கில் வராத பணமாக இருக்கிற காரணத்தினால தான் ஐடி தேடி தேடி இப்போ பிடிக்கிறான். இதில் முழுக்க முழுக்க திமுக குடும்ப பணம் இதில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மகேஷ் பொய்யாமொழியினுடைய இந்த பணம் தான் இந்த 1000 கோடின்னு ஒரு செய்தி இருக்குது. ஏன்னா உதயநிதிக்கு படம் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
அப்ப மகேஷ் பொய்யாமொழி தான் முக்கிய புள்ளியா இருக்காரா?
மகேஷ் பொய்யாமொழி தான் இப்போ அமைச்சர். அவரால் சம்பாதிக்கப்பட்ட பல ஆயிரம் கோடியை, சில ஆயிரம் கோடியை ஆகாஷ் பாஸ்கருக்கு கொடுக்கப்பட்டு அவர் மூலம் திரைப்படத்துறையில் முதலீடு செய்யப்பட்டு அதை பிளாக்கை ஒயிட்டா, எனக்கு பணம் ஓடிச்சு, நிறைய வருமானம் வந்துச்சு, 100 கோடி இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு 1000 கோடி வந்து.
ம்.
ஏன்னா சினிமா தான் 500 கோடி 1000 கோடி லாபம் வரும். ஒரு வாரம் ஓடுனா 300 கோடி லாபம் வருதுங்கிறான். நம்ம சினிமா பார்க்குற காலத்தில் 40 பைசா நான் பார்த்துருக்கேன், நான் உங்கள் வயசு இருக்கும்போது. இப்போ அதை எவ்வளோ 1500 ரூபா, எத்தனை மடங்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்கள். அப்போது சினிமா என்பது கள்ளப்பணத்தை, கணக்கில் வராத பணத்தை, லஞ்ச பணத்தை முதலீடு செய்து கருப்பை வெள்ளையாக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆகிப்போச்சு. இப்போ அடுத்து ரஜினியை வச்சு படம் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஐயா, ஆகாஷ் பாஸ்கரன் மாதிரி இன்னும் எத்தனை நபர்கள் திமுகல தெரியாம இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு பல நூறு பேர் இருக்கான். ரத்தீஷ்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
சின்ன இளம் வயது இளைஞன், பல ஆயிரம் கோடி சேர்த்துட்டார். அவர் ஹாலிவுட்டில் கூட படம் எடுப்பது கூட தயாராக இருப்பார்.
ஐயா, எப்படி ஐயா ஒரு சாமானியனால ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட டேர்ன் ஓவர் பண்ண முடியல, ஆனா ஒரே நாள்ல பல கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்களே, எப்படி?
எப்படின்னா போலி நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களுக்கு அரசு டெண்டரை கொடுக்க சொல்கிறது.
ம்.
நீங்கள் இப்போ பட்டேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு நிறுவனம் இருக்குது. குஜராத்தில் இருக்கக்கூடியவன் தமிழ்நாட்டில் இருக்கான். அவன் உள்ளாட்சித்துறையில் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பூரா அவங்க தான் கட்டுறான். பாதாள சாக்கடை 100 கோடி ரூபா திட்டம். 100 கோடி ரூபா திட்டத்தில் 25 கோடி ரூபா வேலையை செஞ்சுட்டு 25 கோடி ரூபா லஞ்சத்தை கொடுத்துட்டு மீதியை 50 கோடி அவன் எடுத்துக்குவான்.
அவங்க
இதுதான். அப்போது 2 மாதம் 3 மாதம் எவ்வளோ வருது?
பல கோடி வருது.
50 கோடி வருது. இது மாதிரி 5 மடங்கு வேலை நடந்தால் 50 × 50 250 கோடி, 1000 கோடி, 2000 கோடி. இப்படி மக்களுடைய வரி. நீங்கள் இப்போ பஸ்ஸில் போனீங்கன்னா நிழல் குடை இருக்குல்ல, நிழல் குடை வந்து ஒரு நிழல் குடை 35 லட்சம் ரூபா.
ம்.
உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருந்த காலத்தில் 35 லட்சம் ரூபாய்க்கு 2500 நிழல் குடை தமிழ்நாடு முழுக்க போடுறாங்க. அந்த நிழல் குடையில் மொத்த இரும்பு கொள்முதல 2 லட்சம் தான்.
ம்.
2 லட்சத்துக்கு நிழல் குடை, அதுக்கு மேலே பிளாஸ்டிக் சீட்டு எவ்வளவு அது? 35 லட்சம்.
இப்படியும் கொள்ளையடிக்கிறாங்க.
35 லட்சம்னு 2500 நிழல் குடை கணக்கு போடுங்க, 10,000 கோடி. 10,000 கோடி அப்படியே துபாய் போயிடுச்சு.
அப்பா.
துபாயில் கோல்டு மார்க்கெட்டை தீர்மானிக்கக்கூடிய, ஹவாலா மார்க்கெட்டை தீர்மானிக்கக்கூடிய வேலையை வேலுமணி தம்பி செந்திலும் உபீஸ் குப்பை எழுகிற சதக் ஜலால் 2 பேரும் 5 லட்சம் கோடியை இந்த மக்களுடைய வரிப்பணம், வேர்வை, ரத்தம் இதை அப்படியே எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க? துபாயில் வரியே கிடையாது. அந்த அரபு ஷேக் என்ன பண்ணி வச்சிருக்கான்? எங்கே கொள்ளையடிச்சு கொடுத்தா ஏன் நாட்டை வளமாக்குங்கடா.
ம்.
வரியே இல்லாத நாடு எது?
துபாய்.
துபாய். அதனால இங்க இருக்கிற கள்ளப்பணம் பூரா எங்கே போயிருது? துபாய் போய் துபாயிலிருந்து இங்கே வருது. இங்கே போகிறது ஹவாலா, அங்கே வர்றது ஹவாலா.
ஆக மொத்தம் இவங்களுக்கு நம்பி ஓட்டு போடுற மக்கள் தான் முட்டாள்களா இருக்காங்க.
மக்கள் தான் வந்து திவாலா. ஹவாலா பணத்தை சேர்த்தக்கூடிய ஆட்கள் மக்கள் எப்படி இருக்கா? திவாலா இருக்கான். ஆக ஆகாஷ் பாஸ்கரால 1000 கோடி ரூபாய்க்கு திரைப்படத்துறையில் எந்த கம்பெனியை விட, ஏவிஎம் பிக்சர்ஸை விட, ஜெமினி பிக்சர்ஸை விட, பெரிய ஜாம்பவான்களாக இருந்த Gemini Pictures, AVM Pictures,
RB Chowdhury, RB Chowdhury.
RB Chowdhury, இப்படி பல முதலாளிகள் பூரா சினிமா தேட்டரை மூடிட்டு ஓடியா போயிட்டான். ஆனால் இவர்கள் ஜெமினி சினிமாலாம் எவ்வளோ பெரிய நிறுவனம், ஏவிஎம் எல்லாம் சினிமா கம்பெனியும் மூடிட்டான். அதே போல் பிரசாத் ஸ்டுடியோ, இவர்களெல்லாம் போன பிறகு 1000 கோடியோடு ஒரு 30 வயசு இளைஞன் வந்து இறங்கியிருக்கான்.
திமுக இருக்கிற வரைக்கும் dawn pictures இருக்கும் அப்பனா.
திமுக இல்லைனாலும் dawn pictures இருக்கும்.
ம்.
ஏன் டான் வந்து அவர் பேர் வர, நான் தான் ஒரு டான். டான்னா என்ன? தாதா.
டான்னா தாதா.
தாதா.
நீங்கள் யாரை சொல்லுவாங்க டான்னு? தாவூத் இப்ராஹிம் சொல்லுவாங்க. எங்கே உட்காந்துருக்கான்? கராச்சியில் உட்கார்ந்து உலகம் முழுக்க கப்பலில் கடத்தல் பண்ணக்கூடியவன். அந்த டானை ஒன்றும் பண்ண முடியாது. டான்னா தாதா தான். இப்போ ஆகாஷ் பாஸ்கர் தமிழ்நாட்டினுடைய தாதா, சினிமா துறை தாதா, அரசியல் தாதா, கருணாநிதி குடும்பத்தில் ஒரு தாதா. இவர் தான் dawn pictures. எப்படி பேர்? உண்மைதான் சொல்றாரு.
ம்.
இதை இப்போ அது இதற்காக வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு? ஆகாஷ் பாஸ்கருக்கு. அவங்க அப்பா ஒரு 100 பஸ்ஸை வாங்கி ஓல்வாவாக வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கார். நாக்கடை, சொர்ண மகால், தங்கக்கடை, தான் நாக்கடை.
ம்.
மகன் யார் யார் படம் நின்று போச்சோ ஹாலிவுட்டில் அத்தனையும் எடுத்துக்கொண்டு இனிமேல் பாலிவுட்டுக்கு போயிடுவார். இது எல்லாம் யாருடைய பணம்?
மக்களினுடைய வரி பணம்.
மக்களுடைய பணம். மக்கள் வரி பணத்தை அப்படியே திருடி கொள்வதற்காகத்தான் இப்போ 5000 கோடி செலவு பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில் பதுக்கப்பட்ட பணம் தான் சினிமாவில் முதலீடு செய்யப்படுகிறது. 2021 தேர்தலில் 5 கோடி ரூபாய் எங்கிருந்து எடுக்கப்பட்டது?
ஆகாஷ் பாஸ்கரன்.
கடைசி நேரத்தில் பல 100 கோடி எங்க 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 போயிருச்சு? பதுக்கிய பணம் பூரா பறக்கும் படையால், பறக்கும் படை வருவதற்கு முன்பே ஆகாஷ் பாஸ்கருடைய பறக்கும் படையால் பணம் மாற்றப்பட்டது. பறக்கும் படையை ஓவர்டேக் பண்ணக்கூடிய பறக்கும் படை யார் வச்சிருக்கா?
இப்ப எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும் ஐயா, இந்த மாதிரி ரைடு வராங்க, சேஃப் பண்ணிக்கோங்க காசெல்லாம் அப்படின்னு.
இல்லைம்மா, நீங்கள் போலீஸ் எப்பவுமே சாராயம் விற்கிறவங்கள்ட்ட சொல்லுவான், ஏப்பா நீ சாராயம் விற்றுக்க, ஆனால் எனக்கு ஒரு மாதம் ஒரு கேஸ் கொடுத்துடணும்.
ம்.
மாதம் ஒரு கேஸு, நான் வந்து நானே வந்து பிடிச்ச மாதிரி.
கேஸ்.
அதுக்கு வந்து சம்பளத்துக்கு ஆள் இருப்பான். அவனை கொண்டு ஜெயிலில் போட்டு அவன் வீட்டுக்கு பணம் கொடுத்துருவானுங்க. அவன் ஜெயிலில் சரக்கிறதுக்கு சாப்பிட்டு பீடி ஈடி குடிச்சிட்டு புளிய மரத்தில் தூங்கி எந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுவான். இதே கதை தான் எல்லா பக்கம், இதே தான்.
இதே கதை தான் இங்கேயும் நடந்திருக்கு.
நீங்கள் வருமான வரித்துறை ஏன் சவுகார்பேட்டைக்கு போகிறதில்ல? சவுகார்பேட்டை மார்வாடி எனக்கே பிடிச்சதா? ஏதாவது பேப்பரில் பார்த்துருக்கீங்களா?
ம். இல்ல.
இல்லை ஏதாவது செய்தி டிவியில் பார்த்துருக்கீங்களா?
இல்லவே இல்ல.
சவுகார்பேட்டை பக்கம் போனால் மார்வாடி அத்தனை பேரும் சேர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகளை முக்காடை போட்டு கட்டி வச்சிருவான். ஏன் குருதாப்பட்டி போட்டு முக்காடு போட்டு டர்பன்லேயே போய் 10 மீட்டர் கட்டியிருப்பான், பார்த்துருக்கீங்களா? அவ்வளோவே கட்டி வச்சிருவான். அப்போ இந்த வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் யாருமே எங்கே போக மாட்டான்?
சவுக்கார்.
சவுகார்பேட்டை. அதான் சவுகார் முதலாளி பேட்டை, மார்வாடி பேட்டை, அங்கே போக மாட்டான். ஓட்டு கேட்டு போகிறவனே சவுகார் மாதிரி தலப்பா கட்டி விட்ருவானுங்க ஒரு 40 மீட்டர் துணியை. அப்போ அதனால இந்த வருமான வரித்துறை எங்கே போகும்னா, இப்போ திமுக ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, அதிமுக ஆட்சி தான் என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கணும்.
ம்.
அதனால எங்கெங்கே பணம் பதுக்கப்படுகிறதோ அந்த பணத்தை குறிவைத்து எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இப்போ நடக்குது. நீங்கள் சொல்லுவதில் உண்மை இருக்கு, ஆனால் மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதில் உண்மை இருக்கு.
ம்.
ஒரு திருடன் இன்னொரு திருடனை பிடிக்கிறான், அவ்வளோதான். இவன் மாநில அரசு திருட, அவன் மத்திய அரசு திருட. இவர் இங்கே மாநிலத்தில் அதிகாரத்தில் இருப்பது திமுக, மத்தியில் அதிகாரத்தில் இருப்பது பிஜேபி.
பாஜக.
இரண்டு பேருக்கு அதிகார போட்டி. உண்மையாகவே திருடனை போலீஸ் எப்பவுமே பிடிச்சிட்டு இருக்கணும், பிடிப்பதில்லை.
ம்.
4.75 வருஷம் முடிஞ்ச போது இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறாங்க. இந்த பணத்தெல்லாம் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பணம் பதுக்கப்படுகிறதை எப்போ பிடிச்சிருக்கணும்?
எப்போ புடிச்சிருக்கணும்.
21 ஆட்சிக்கு வந்தப்போ பிடிச்சிருக்கணும். அப்போ பிடிக்கல. இப்போ
எலெக்ஷன்ன்றதுனால புடிக்கிறாங்க.
ஏன்னா திமுக திருடி முடிஞ்சது, இது அண்ணா திமுக திருட ஆரம்பிக்கணும்.
ம்.
எப்போ திமுக திருடி முடிஞ்சது, அண்ணா திமுக திருட ஆரம்பிக்கணும். இதற்கான முயற்சியை தான் பிஜேபி செய்யுது.
இவங்க மாத்தி மாத்தி திருடிட்டு இருப்பாங்க. நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
ஆமாம், 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான்ல, இவனுடைய ஓட்டு எவ்வளவுக்கு?
200 ரூபாய்.
200 ரூபாய்க்கு. 500 ரூபா கொடுத்தா, கோட்டரை கொடுத்தா, காக்கா பிரியாணி கொடுத்தா ஓட்டு போட்டுட்டு போயிடுறான். அப்போ இவனை எப்படி திருத்துவது? அதான் தந்தை பெரியார் சொல்றார், முட்டாள்கள் ஓட்டு போடுகிறான், அயோக்கிய ஆட்சிக்கு போகிறான். இந்த தேர்தல் முறை மக்களை அரசியல் படுத்த வேண்டியிருக்கு.
ம்.
கேரளாவில் கம்யூனிசமும் கல்வியும் அவனை அரசியல் படுத்திருச்சு. இங்கே கம்யூனிசம் இல்லை, கல்வியும் இல்லை. கல்வி பூரா யார்கிட்ட இருக்குது? இப்போ ஐசரி கணேசன் இருக்குது. பல இன்ஜினியரிங் காலேஜ், பல மெரைன் காலேஜ், பல பொறியியல் கல்லூரி எல்லாமே பல ஆயிரம் கோடி கொள்ளை அடித்து அம்பானி வீட்டு சமையக்காரன் இங்கே சமைச்சு போடுறான். யார் வீட்டில்?
ம். அம்பானியே கூப்பிட்டு கூட சமைக்க சொல்லுவாரு அவரு.
300 பேர் தனி விமானத்தில் எங்கே போய் தாலி கட்டுறாங்க? மாலத்தீவு.
மாலத்தீவுல.
ஏன் நம்ம ஊர் தீவில் கட்டின தாலி பொண்ணு கழுத்தில் தாலி ஏறாதா? இல்லை மாப்பிள்ளை தான் கட்ட மாட்டாரா? அப்போது வியர்வையில் பெற்றோர்கள் கடுமையாக போராடி தன்னுடைய மகனை படிக்க வைக்கணும்னு லட்சக்கணக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய கல்வி எப்படி கிடைக்குது? லட்ச லட்சமாக கொடுக்க வேண்டியது. அங்கே கலந்துக்கிற அத்தனை பேருக்குமே பட்டு சூட்டு, பட்டு கோட்டு, அம்பானி வீட்டு சமையல், அதானி வீட்டு பொரியல், இப்படி பல கோடி கல்வி. அவர் ஒரு சினிமாக்காரர் தான். ஆக மொத்தம் சினிமா கோடம்பாக்கம் என்பது கள்ளச்சந்தை முதலாளிகளுடைய வேட்டைக்காடாக மாறி போச்சு. அதுதான் ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில் இப்போ 1000 கோடி ரூபாய் வருமான வரி ரெய்டு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ஐயா, ஆகாஷ் பாஸ்கரன் குறித்து பல தெரியாத தகவல்கள் பத்தி சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.